முருகப்பெருமான் துணை. மகான் சிவானந்தர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 07.02.2024 புதன்கிழமை. பேருலகமெல்லாம் உன் ஞானம் பேதமகற்றி காத்தருள வேண்டி ஆறுமுகனார் அவதாரமாக வந்த அண்ணலே ஞான தேசிகனே, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை சோபகிருது கலைத்திங்கள் அறுநான்கு திகதி புந்தி வாரம் சோபகிருது வருடம் தை மாதம் 24ஆம் நாள் 07.02.2024 புதன்கிழமை. வாரமதில் சிவானந்தர் யானும் வழங்குவேன். உலகம் நலம் பெற பாருலகில் நல்லோர் படைகள் பண்பான வழி வளர்ந்தோங்க ஓங்கவே பிரணவ குடில் படைத்து ஓங்கார ஞானம் அருளுகின்ற ஓங்கார ஞானியரின் வழி உலகோர் ஞானிகள் பூசை பூசை கலந்து ஆசி பெற பிறவி கடன் தீர்க்கின்ற நேசக்கரமுடன் அன்னதான சேவை நிலமதனில் செய்து வருக வருகவே. நீதி நெறி பிறழா வாழுகின்ற ஞானம் கிட்டி தர்ம பாதை விட்டு அகலா தவசி போல வாழ்க்கை சிறந்து சிறந்துமே மேலவர்கள் ஆசிப்பட சிறப்பறிவு கூடி உலகோர் அருந்தவசி அரங்கன் ஆசியால் அணுகுவார் ஆற்றல் பல அடைவர் அடைவரே. களியில் சிறந்த ஆன்ம ஞான பலமுடன் கடைத்தேற்றம் பெற்றவராக கந்த பெருமான் பார்வைக்கு வருவர் வருகவே. உலகம் எங்கிலும் வடிவேலனார் வெளிப்படவே உருவாகும் ஞான சூழலாக உயர்வான ஞான சித்தர் காலமாக ஆகவே மாற்றம் கண்டு அறிவிப்பேன். ஞான தலைமை வகையான ஞான ஆட்சி வரமாக பேருலகம் அடையும் அடையவே அரங்கன் அவதாரம் அகிலம் பாதுகாப்புக்கும் சோடை வெல்வதற்குமாக இருக்க செகத்தோர் அணுகிட மாற்றம் உண்டு. துள்ளி ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.